அனைவருக்கும் வணக்கம். ரீசெண்டாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC Group 4 notification வெளியிட்டிருக்காங்க. அதில் கிராம நிர்வாக அலுவலர் பதவிக்குன்னு 108 வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. அப்படி புதுசாக ஒரு கிராம நிர்வாக அலுவலர் பணியில் சேர்றார் அப்படின்னா அவருடைய சம்பளம் என்ன இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கிராம நிர்வாக அலுவலர் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னா 10th வரையும் படிச்சிருக்கணும், 21 வயசு பூர்த்தி ஆயிருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த விஓக்கு விண்ணப்பிக்கலாம். இன்னைய தேதியில் தமிழ்நாடு அரசு இந்த கிராம நிர்வாக அலுவலர் பணிக்கு நிர்ணயிச்சிருக்கிற சம்பள விகிதம் என்ன அப்படின்னா 19,500லேருந்து 71,900. அதாவது விஓவோட சம்பளம் 19,500ல் ஆரம்பித்து அதிகபட்சமாக 71,900 வரையும் போகும். அப்போ புதுசாக ஜாயின் பண்ணுற ஒரு விஓக்கு மொத மாத சம்பளம் 19,500 தானா அப்படின்னா அப்படி கிடையாது. இந்த 19,500ங்கிறது அடிப்படை ஊதியம். இந்த அடிப்படை ஊதியம் இதை பேஸ் பண்ணி தான் இன்னும் பல அலவன்ஸை கொடுப்பாங்க. அதெல்லாம் சேர்த்து தான் அவரோட சம்பளம் வரும். அப்படி என்ன அலவன்ஸ் கொடுக்குறாங்க, அதோட டிடக்ஷன்லாம் என்னென்ன பிடிப்பாங்க, டேக் ஹோம் சேலரி அதாவது NET SALARY, அவர் கையில் கிடைக்கிற சம்பளம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது புதுசாக பணியேற்ற ஒரு விஓட ஜனவரி 2024 பே ஸ்லிப்பு. இதில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இருக்கிறது DUES, ரெண்டாவது இருக்கிறது DEDUCTION. டியூஸில் என்ன வரும் அப்படின்னா இவருக்கு என்னெல்லாம் கவர்மெண்ட் கொடுக்குது, என்னென்ன அலவன்ஸ் எல்லாம் கொடுக்குது அதை பற்றி போட்டிருப்பாங்க. டிடக்ஷனில் பார்த்தீங்கன்னா இவரோட சம்பளத்துலேருந்து என்னெல்லாம் பிடிக்கப்படுது அதை சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு டியூஸ்னா என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டியூட்டி பே நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி 19,500லேருந்து 71,900 வரைக்கும் விஓக்கு பே ஸ்கேல் நிர்ணயிச்சிருக்காங்க. அப்போ புதுசாக ஒரு பணியில் சேர்ற ஒரு விஓக்கு அடிப்படை ஊதியம் டியூட்டி பே என்ன அப்படின்னா 19,500, அதான் இந்த 19,500. அடுத்து இந்த டியூட்டி பேயை பேஸ் பண்ணி தான் அடுத்து அலவன்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அப்படி பார்க்குறப்ப மொதல் அலவன்ஸ் என்னென்னா டிஎன்எஸ் அலவன்ஸ், தமிழில் அகவிலைப்படி. இது வந்து 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி தமிழ்நாடு அரசு நிர்ணயிப்பாங்க. அடிக்கடி நம்ம நியூஸில் பார்த்துருப்போம், அரசு ஊழியருக்கு அகவிலைப்படி உயர்வு அப்படின்னு. அப்படி கவர்மெண்ட் நிர்ணயிச்சிருக்கிற அகவிலைப்படி இன்னைய தேதியில் என்ன அப்படின்னா 46%. அப்போ 19,500 பேசிக் பேவில் 46%, அது வந்து 8,970 ரூபாய். அடுத்த அலவன்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ். இது வந்து அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கப்படுகிற வீட்டு வாடகைப்படி. இது தமிழ்நாடு முழுசும் ஒன்றா இருக்குமா அப்படின்னா கிடையாது. ஒவ்வொரு சிட்டிக்கும் ஏற்ற மாதிரி இந்த ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் கொடுப்பாங்க. மெட்ரோ சிட்டிக்கெல்லாம் ஒரு மாதிரி, அப்புறம் சிறிய நகரங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி அப்படி கொடுப்பாங்க இந்த ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ். எல்லாருக்கும் எல்லா சிட்டிக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொரு சிட்டி வைஸாக கிரேடு 1, 1A, 2 இப்படி பிரிச்சிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் கிடைக்கும். அடுத்து ஃபிக்ஸ்டு ட்ராவல் அலவன்ஸ் 400 ரூபாய் கொடுக்குறாங்க. இது எதுக்கு அப்படின்னா நிலையான பயணப்படி. ஒரு VAO அந்த கிராமத்தில் போயிட்டு ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு விசாரணை பண்ணுறதுக்காக அரசாங்கம் கொடுக்குற ஒரு பயணப்படி, அதான் அந்த ஃபிக்ஸ்டு ட்ராவல் அலவன்ஸ் FTAன்னு சொல்லுவாங்க. 400 ரூபாய் கொடுக்குறாங்க.
இதோட சேர்ந்து மெடிக்கல் அலவன்ஸ், மருத்துவப்படி, இது எல்லா அரசு ஊழியருக்கும் கொடுக்கப்படுகிற மருத்துவப்படி, இது வந்து 300 ரூபாய் கொடுப்பாங்க. அப்போ இதோட டோட்டல் பார்த்தோம் அப்படின்னா 29,970 ரூபாய். இதுதான் அவருக்கு கிடைக்கிற கிராஸ் அமௌண்ட். இந்த 29,970 அப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாமா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி எடுத்துகிட்டு போக முடியாது. இவரோட சம்பளத்தில் சில பிடித்தங்கள்லாம் அரசாங்கம் நிர்ணயிச்சிருக்கு. அதெல்லாம் இவர் விருப்பப்பட்டாலும் விருப்பப்படலைனாலும் கண்டிப்பாக டிடெக்ட் பண்ணி தான் ஆகணும். அப்படி டிடக்ஷனை பார்த்தோம் அப்படின்னா முதல் deduction CPS, contributory pension scheme. இது அரசு ஊழியர் ஓய்வு பெற்ற பிறகு அவருக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு தான் இந்த சிபிஎஸ். ஒவ்வொருத்தருக்கும் சிபிஎஸ்னு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதுதான் அக்கௌண்ட் நம்பரு. அந்த சிபிஎஸ்ல தான் ஒவ்வொரு மாதமும் அரசு ஊழியர்களுக்கு பிடிக்கப்படுகிற பணம் போய் சேரும். இந்த சிபிஎஸ் எவ்வளவு பிடிப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா duty pay plus DNS allowance, இது ரெண்டையும் சேர்த்து இதில் 10% பிடிப்பாங்க. அப்படி இந்த 19,500 ப்ளஸ்ஸு 8,970, இதில் 10% எவ்வளவுன்னு பார்த்தோம்னா 2,847. அதுதான் இவருக்கு சிபிஎஸ்ஸாக பிடிச்சிருக்காங்க. அடுத்த DEDUCTION என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நியூ ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம். அரசு ஊழியர்கள் மற்றும் அவருடைய குடும்பத்தாருக்கு அரசாங்கம் கொடுக்குற ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீம் இது. அரசாங்கத்திலேருந்து ஓரியண்டல் இன்சூரன்ஸ் தான் இந்த டெண்டரை எடுத்து அரசு ஊழியர்களுக்கெல்லாம் இந்த இன்சூரன்ஸை கொடுத்துட்டு வராங்க. அதுக்கு அரசு ஊழியர் கட்டுற பிரீமியம் தான் இந்த நியூ ஹெல்த் இன்சூரன்ஸ் 295 ரூபா ப்ளஸ் இந்த NHS corpus ஃபண்டுன்னு ஒன்று இருக்குல்ல 5 ரூபாய். ஆக மொத்தத்தில் 300 ரூபாய் ஒவ்வொரு அரசு ஊழியரும் ஒவ்வொரு மாதமும் இந்த ஹெல்த் இன்சூரன்ஸுக்காக கட்டுறாங்க. அடுத்த DEDUCTION பார்த்தோம் அப்படின்னா ஃபேமிலி பெனிஃபிட் ஃபண்டு. இது எவ்வளவுன்னா 110 ரூபா படிப்பாங்க. இது எதுக்கு அப்படின்னா ஒரு அரசு ஊழியர் மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னா அவரோட குடும்பத்துக்கு உடனடியாக 5 லட்ச ரூபாய் தமிழக அரசாங்கத்தால் கொடுக்கப்படுகிறது. அதுக்கான பிரீமியம் தான் அந்த 110 ரூபாய். அடுத்த DEDUCTION என்ன அப்படின்னா ஸ்பெஷல் ப்ராவிடென்ட் ஃபண்ட் 2000. இது 70 ரூபா பிடிப்பாங்க. இப்படி பிடிக்கப்படுற அமௌண்ட்டை வந்து அரசு ஊழியர் ஓய்வு பெற்ற பிறகு அது வட்டியோட திரும்ப அவருக்கு கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்த இந்த DEDUCTION எல்லாமே அரசு ஊழியருடைய ஊதியத்தில் கட்டாயம் பிடிக்கப்பட வேண்டியவை. இப்படி டோட்டல் பிடித்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 3327. அப்போ கிராஸ் அமௌண்ட்டிலிருந்து இந்த டோட்டல் டிடக்ஷனை கழிச்சிட்டோம் அப்படின்னா பில்லு நெட்டு, அதாவது டேக் ஹோம் சேலரி, விஓவுக்கு அவருடைய பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிற சேலரி எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா 26,643. அப்போ புதுசாக ஜாயின் பண்ண ஒரு VAO மொதல் மாதம் எவ்வளோ சம்பளம் வாங்குவார் அப்படின்னா 26,643 ரூபா. இது அப்படியே டிட்டோவாக தமிழ்நாடு ஃபுல்லாக புதுசாக ஜாயின் பண்ணுற எல்லா விஓக்கும் கிடைக்குமா அப்படின்னா கிடையாது. இந்த ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் ஒவ்வொரு சிட்டிக்கு ஏற்ற மாதிரி மாறுறதுனால இந்த சம்பளம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். இருந்தாலும் புதுசாக ஜாயின் பண்ணுற விஓக்கு அரௌண்ட் 26,000 கையில் கிடைக்கும். இதுதான் புதுசாக ஜாயின் பண்ண ஒரு விஓ வாங்க போகிற சம்பளம். அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி PERSONAL FINANCE சம்மந்தப்பட்ட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.